வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்களின் அடிப்படை ஊதியத்தில் நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிரடி ஏற்றம். முழு விவரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்புக்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன் அவர்களுக்கு மற்றொரு நல்ல செய்தி கிடைக்கலாம் என கூறப்படுகின்றது. அரசு சார்பில் ஊழியர்களுக்கு விரைவில் ஒரு பெரிய பரிசு வழங்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் உள்ள சுமார் ஐம்பது லட்சம் ஊழியர்களுக்கு பரிசு வழங்க நிதித்துறை முடிவு செய்துள்ளது. ஊழியர்களின் சம்பளத்தை ரூபாய் எட்டாயிரம் உயர்த்துவதற்கான கோப்பு தயாராகிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது இனி ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை ரூபாய் இருபத்தி ஆறாயிரமாக உயர்த்த பரிசீலனை செய்யப்படுகின்றது. இப்போது ஊழியர்களின் அடிப்படை ஊதியம் ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாயாக உள்ளது. எனினும் அடிப்படை ஊதியத்தை அதிகரிப்பது பற்றிய எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் இன்னும் அரசு வெளியிடவில்லை. இதற்கான அறிவிப்பு பட்ஜெட்டில் வெளியாக வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. ஊழியர்களின் ஊதிய உயர்வு ஃபிட்மென்ட் ஃபேக்டரின் அடிப்படையில் நடக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அதிகரிக்கப்பட்டு அதன் மூலம் அடிப்படை ஊதியமும் அதிகரிக்கப்படும் என கூறப்படுகின்றது. அரசு மத்திய அரசு ஊழியர்களின் ஃபிட்மென்ட் ஃபேக்டரை உயர்த்தினால் ஊழியர்களுக்கு கையில் கிடைக்கும் ஊதியத்தின் அளவும் அதிகரிக்கும். தற்போது மத்திய அரசு ஊழியர்களின் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீதமாக உள்ளது. இதன் அடிப்படையில் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது. இதை மூன்று புள்ளி ஆறு எட்டு சதவீதமாக உயர்த்த கோரிக்கை உள்ளது. இரண்டு புள்ளி ஐந்து ஏழு ஃபிட்மென்ட் ஃபேக்டரின் அடிப்படையில் ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரமாக உள்ளது. இது மூன்று புள்ளி ஆறு எட்டு ஆனால் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபத்தி ஆறாயிரமாக உயர்த்தப்படும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் மூன்று புள்ளி ஆறு எட்டாக அதிகரித்தால் ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபத்தி ஆறாயிரமாக உயரும். தற்போது ஒரு ஊழியரின் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரம் என்றால் அலவன்ஸ்கள் தவிர்த்து ஃபிட்மென்ட் காரணியான இரண்டு புள்ளி ஐந்து ஏழின் அடிப்படையில் அவருக்கு ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபது கிடைக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் மூன்று புள்ளி ஆறு எட்டாக அதிகரித்தால் ஊதியம் ரூபாய் தொண்ணூற்றி ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக உயரும். மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நான்கு சதவீதம் அதிகரிக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. AICPI குறியீடு தரவுகளின் அடிப்படையில் இது சாத்தியமாக தெரிகின்றது. டிஏ நான்கு சதவீதம் அதிகரித்தால் மொத்த அகவிலைப்படி ஐம்பத்தி நான்கு சதவீதமாக உயரும். இதற்கிடையில் ஊழியர்களுக்கு மற்றொரு நல்ல செய்தியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கொரோனா காலத்தில் முடக்கப்பட்ட பதினெட்டு மாத டிஏ நிலுவைத் தொகை பற்றிய பேச்சும் மீண்டும் தொடங்கியுள்ளது. இது குறித்து தொழிலாளர் சங்கங்கள் சார்பில் பிரதமருக்கு கடிதம் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.